என்றென்றும் சுபமங்கலப்பட்டுக்கு கைராசியான ஒரே கடை ஸ்ரீ தைலா சில்க்ஸ், பெரிய கடை வீதி, திருச்சி.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, 2024 ஏப்ரல் மாத ராசி பலன்களில் மேச ராசிக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். அடுத்த மாதம் நமக்கு, அதாவது நம் ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை இந்த மாதமே தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் நாம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் புத்திசாலித்தனமாக இருந்து கொள்வதற்கு தான் இந்த மாத ராசி பலன்கள் தெரிந்து கொள்ளப்படுகிறது. ஆனால் அதற்கு முன்பு நீங்கள் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி பலன்கள், இந்த மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள், தினசரி பலன்கள் இவையெல்லாம் தெரிஞ்சுக்கிற ஆர்வம் உங்களுக்கு இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னம்னு முதல்ல தெரிஞ்சுங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஜனன ஜாதகத்தை இப்பொழுதே எடுத்து பாருங்கள். அதில் வந்து ராசி கட்டத்தில் குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன், ராகு, கேது மற்ற கிரகங்கள்லாம் என்ன நிலையில் எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுங்க. அதே சமயத்தில் இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குங்கிறதையும் தெரிஞ்சுங்க. அதாவது நீங்கள் இப்போ எந்த கிரகத்தோட கண்ட்ரோலில் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதை தான் தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் இந்த 2024 மாத ராசி பலனாக இருக்கட்டும், இனி வரக்கூடிய குரு பயிற்சியாக இருக்கட்டும், இதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். இந்த சேனலுக்குள்ளே பிளேலிஸ்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன் நின்ற இடங்கள், பார்த்த இடங்கள் உண்டான பல வீடியோ பதிவுகள் போட்டிருக்கேன். அதையும் போய் கிளிக் பண்ணி பாருங்க. இது வரைக்கும் இந்த ANS 24/7 Tamil channel subscribe பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து வெளியிடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்ஸ்க்குள்ள போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி. இப்போ இந்த 2024 ஏப்ரல் மாத ராசி பலன்களில் மேச ராசிக்கு உண்டான பலன்கள் என்னவென்று நாம் பார்க்கலாம். மேச ராசிக்கு அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் முடிய இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த 2024 ஏப்ரல் மாத பலன்களை பார்த்தீங்கன்னா இந்த மேச ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் சனி பகவான் செவ்வாய் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாங்க. 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானத்தில் இந்த மாதத்தில் சஞ்சரிக்கிறாங்க. அதே பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு 6ஆம் இடத்துல, 6ஆம் இடங்கிறது ருணரோக சத்ருஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல கேது பகவான் சஞ்சி இருக்கிறதுனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த மாதத்தில் நீங்கள் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய நீண்ட காலமாக இருக்கக்கூடிய கனவு திட்டங்கள், உங்களுடைய லட்சியங்கள் எல்லாமே இந்த மாதத்தில் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு இருந்த மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் மறைந்து போய் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு நல்ல பலனாக கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கிறது. அதே சமயத்தில் சூரியன் சுக்கிரன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் கொஞ்சம் அதே உங்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நல்லது. இந்த மேசராசி நேயர்கள், நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, எப்பொழுதுமே வேலை வேலைன்னு இல்லாமல் குடும்பம் குடும்பம்னு இல்லாமல் நீங்கள் நல்லா இருந்தால் தான் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அப்பாவை பார்த்துக்க முடியும், அம்மாவை பார்த்துக்க முடியும், பிள்ளைகளை பார்த்துக்க முடியும். ஒரு பொறுப்புணர்ச்சியோடு இருந்துட்டு உங்கள் உடல்நிலைக்கு கொஞ்சம் நேர காலம் ஒதுக்கி உங்கள் ஏதாவது உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா கவனமாக பார்த்துங்க. நெருங்கியவர்கள்ட்ட கொஞ்சம், அது உறவுக்காரங்களாக இருக்கட்டும், நட்பு வட்டாரமாக இருக்கட்டும், நெருங்கியவர்கள்ட்டலாம் கொஞ்சம் அனுசரித்து செஞ்சீங்கன்னா அவங்க மூலம் பல விஷயங்களுக்கு நீங்கள் ஆதாயத்தை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உத்தியோகஸ்தர்களுக்கு நீங்கள் ஒரு அரசு துறையில் வேலை பார்க்கலாம், இல்லை ஒரு தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கௌரவமான ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு.
இன்னும் சில பேருக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்களும் இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அது நீண்ட தூரத்தில் இருப்பாங்க. அதாவது வேலை பார்க்கறது ஒரு இடம், குடும்பம் ஒரு இடமா இருந்துட்டு இருக்கும். வாரத்துக்கோ இல்லை மாதத்துக்கோ ஒரு முறை தான் வீட்டுக்கும் வேலை பார்க்குற இடத்துக்கும் வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. இப்போ சொந்த ஊருக்கு சில பேருக்கு இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் மனசுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மேசராசி நேயர்கள் கண்டிப்பாக இந்த மாதம் நிறைய நிறைய ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு. தொழில் வியாபாரத்தில் இருந்த உங்களுக்கு மறைமுக எதிரிகள்லாம் அவங்க வந்து உங்களுக்கு நண்பர்களாக மாறி உங்களுக்கே நல்ல பலன்களை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதம் நிறைய அற்புதமாக இருக்கிறது மேசராசிக்கு. சரி சார், ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்குறவர்களுக்கு இந்த மாதத்தில் சிவபெருமான் வழிபாடு, துர்க்கை வழிபாடு பண்ணுவது இந்த மேசராசிக்கு அற்புதத்தை தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. செவ்வாய்க்கிழமை தோறும் முருக வழிபாடு பண்ணுவது இந்த மேசராசிக்கு நிறைய விஷயங்கள் நல்ல ஆதாயமாக இருக்கிறது. இந்த 2024 ஏப்ரல் மாத பலன்கள் மேசராசிக்கு அனைத்தும் நன்மை அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.